Hi future doctors, இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அப்ராட் MBBS பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து எந்த கண்ட்ரியில் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அப்ராட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பொறுத்தது பார்த்தீங்கன்னா, cheap and best medical universities உள்ள கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வந்து MBBS கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து என்ன பிரச்சனை அந்த மாதிரி எப்படின்னா ஸ்னோ தான். ஸ்னோ வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து ரொம்ப ஓரளவுக்கு மீடியமாக தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஸோ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது கிர்கிஸ்தானில் படித்தா MBBS ரெஜிஸ்ட்ரேஷன் பிரச்சனை எதுவும் வருமா அந்த மாதிரி கேட்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இது வரைக்கும் உள்ள மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து வந்தது கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இயர் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கிர்கிஸ்தான் பொதுவாக நார்மலாக வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 6 இயர் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட் இயருக்கு வந்து 4 lakhs வரும், செகண்ட் இயருக்கு வந்து 2 lakhs, third இயருக்கு 2 lakhs, fourth இயருக்கு 2 lakhs, அந்த மாதிரி 6 இயர் வரைக்கும் வரும். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 வரும், அவ்வளோதான். ஒரு 16 to 15 total MBBS கோர்ஸுமே உங்களுக்கு ஒன்று பிலோ 20க்குள்ளேயே வந்து ஈஸியாக வந்து கிர்கிஸ்தானில் வந்து நீங்கள் டோட்டல் MBBS கோர்ஸுமே வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.